வணக்கம் மக்களே, நம்ம நீ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோவளம் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கோவளத்தில் என்னென்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம், மீனோட ரேட் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வரும்போது பார்த்தீங்கன்னா கோவளத்தில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. போகும்போது பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தது. இன்றைக்கி வந்து போட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊடா மீன் வந்து கோவளத்தில் அதிகமாகவே கிடச்சிது, சங்கரா மீன் கிடச்சிது, அப்புறம் வந்து ஐல மீன்லாம் கிடச்சிது. இந்த ஊடா மீன்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஆறு ஊடா மீன் வந்து நானூறுரூவா சொன்னாங்க. ஆறு மீன்ன்றதை ஏழு மீன் கூட சில டைம் தராங்க. ஆனால் வந்து போன வாட்டியில் வாங்கும்போது வந்து எட்டு மீனே கொடுத்தாங்க ஊடா மீன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கூறு தான் வந்து நானூறுரூபா ஊடா மீன். சங்கரா மீன்லாம் பார்த்தீங்கன்னா கோவளத்தில் இன்னும் ரேட்டு கம்மியே ஆகல. பத்து மீன் வச்சுட்டு ஐநூறுரூபா சொல்கிறாங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோவளத்தில் வந்து அதிகமாகவே கிடச்சிது. கரெக்டாக ஒரு எட்டு நண்டுலேருந்து பத்து நண்டு வரலாம் இரநூறுவாய் கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வஞ்சர மீன் வந்து ரெண்டு வஞ்சர மீன் வந்து ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க. ஃபைனலாக வந்து ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ரெண்டுமே சின்ன மீன் தான். ஒன்று மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, தூண்டில் மீன். இன்றைக்கி ரேட் மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஞ்சர மீன் வந்து கிலோ வந்து ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறுவா போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கட்டா மீன் வந்து ஐநூறுரூவாய்க்கு போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முரல் வந்து ஐநூறுரூவா. இது போன்ற மீனை போய் தகவல் தெரியும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு இடத்துல சந்திக்கலாம். நன்றி.